ஹலோ,
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா பேசலாமா?
சரி பேசுங்க.
சரி, சளி பிடிச்சிருக்கங்க ஐயா.
எப்படிமா?
உங்களுக்கு சளி பிடிச்சிருக்கோ?
ஆமா ஆமா ஆமா.
சரி சரி. ஐயா, இந்த ஒரு மைண்ட்ல ஒரு கவலையோ ஏதோ ஒரு தேவையில்லாத ஏதோ ஒரு அப்செட் வருது, ஏதோ ஒண்ணு நம்ம பண்ணிருக்கோம், ஒரு பரீட்சையிலே எழுதியிருக்கோம், ஒரு மார்க் வருது, அது உடனே ஒரு அப்செட் வருது, ஒரு குற்ற உணர்வு வருது இல்லையா?
சரி.
அப்ப நம்ம நீங்க சொல்றபடி பார்த்தா அது வந்துச்சுன்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
ம்
இந்த விடுறதுங்கிறதுல வந்து அவங்க வந்து சரி அது இருக்கு, அதை வந்து அந்த நேரத்துல ஏதோ ஒண்ணு படம் பார்க்கவோ அல்லது போய் தூங்கவோ அல்லது ஏதாவது ஒரு சாட் பண்ணவோ அந்த மாதிரி பண்றது வந்து அதை எதிர்த்து போராடுறதா எடுத்துக்க முடியுமா ஐயா?
ம் ம் ம். ஆமா, அதை எடுத்து போராடுற மாதிரி தான். இதை அவாய்ட் பண்றதுக்காக அதை செய்யறதுன்னா சரியில்லை.
அப்ப என்ன பண்ணணுங்கிறீங்க? அது அப்படியே அப்ப இருக்கும்போது என்ன பண்ணணும் ஐயா? அப்ப தூங்குனா பெட்டருங்கிறீங்க, தூக்கம் வந்து தூங்குனா பெட்டருங்கிறீங்க.
இல்ல இல்ல, நீங்க உங்க வேலையை பாருங்க. உங்களுக்கு இந்த இது வேலையை சரி பண்ற வேலை உங்களுக்கு இல்ல, அவ்வளவுதான்.
அதான் ஐயா, அதை சரி பண்ற வேலையில இல்ல அப்படிங்கறதுக்கு வந்து இந்த ஒரு சினிமா பாப்போம் உட்காந்து பாக்குறது.
ம். ஆமா, இல்ல அது வந்து நீங்க அது நீங்க நார்மலா என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. இதை சரி பண்றதுக்காக அதை போய் பார்க்காதுங்க, அவ்வளவுதான்.
ஓ, அது நம்மளுடைய அந்த முடிவு, நம்ம அந்த முடிவு எடுக்கிறத பொறுத்துதான் சொல்றீங்க நீங்க.
ஆமா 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 ஆமா.
அப்ப வந்து இப்ப சப்போஸ் இப்ப தூக்கம் வருது, இயல்பாவே தூக்கம் வருது, அதை யோசிச்சு யோசிச்சு நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோம் இந்த மாதிரி பண்ணிட்டோம்னு ஒரு மென்டல் ஃபெட்டிக்ல ஒரு தூக்கம் வருது, அது வந்து இயல்பாவே வருது அப்படின்னா அத கொஞ்சம் ஒண்ணு தூக்கம் வருது அல்லது ஒரு செயலற்று இருக்கிற மாதிரி இருக்கு.
ம். தூக்கம் வருதா?
கொஞ்ச
தூக்கம் வருதா வருத்தம் வருதா?
தூக்கமும் வருத்தமும் கலந்தே வருது மாதிரி தான் தெரியுது சார்.
இல்ல, தூக்கம் வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு உங்களை மறந்த போயிடுறீங்களா?
தெரியுதுங்க. அப்ப அது நல்லது.
தூக்கம் வர்றதை பத்தி பிரச்சனை இல்ல.
ஓகே. வருத்தம் வந்தாலுமே வந்தா வந்துட்டு போட்டோம், அது ஒண்ணும் அவங்க வந்து அதை எதிர்த்து போராடுறதுங்கிறத வந்து நீங்க என்ன மாதிரியான நிலைப்பாடுகளை எதிர்த்து போராடுறது?
ஆமா, அது இல்ல, ஏத்து போராடுறதுன்னா அது அது இருக்கு. அதை அவாய்ட் பண்றதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணுனீங்கன்னா ஏத்து போராடுறது, அது வராம பாத்துக்கிடுறது, அது ஏதாவது ஒண்ணு பண்ணணுங்கிற மாதிரி அதை வராம பண்ணிக்கிடணும், இப்படி பண்ணிட்டோமேன்னு சொல்லி திருப்பி திருப்பி அதே நினைச்சிட்டு இருக்கிறது, இதெல்லாமே நம்ம இது பண்றது.
இங்கேயும் அங்கேயுமா?
ரெண்டாவது Guilty ஃபீலிங்கிறதே வந்து நம்ம வந்து அந்த Guilty ஃபீலிங்கிறதே தப்பானது. ஆனா Guilty ஃபீலிங்கே கூடாது. ஆனா அதே நேரத்துல அது வருதுன்னா வந்துட்டு போகும், அவ்வளவுதான். வந்தா வந்துட்டுனால தப்பு இல்லை.
பட் சில இடங்கள்ல Guilty feeling வந்தா அதையும் ஒரு மூலதனமா எடுக்க வேண்டியதா. இப்ப நம்மளுடைய தப்புனாலதான் இது நடந்திருக்குன்னா அது அடுத்தாப்புல சரி பண்றதுக்கும் அந்த Guilty ஃபீலிங் கொஞ்சம் உதவியா,
சரி பண்றதுக்கு அது ஆமா ஒரு கைடன்ஸா எடுத்துக்கலாம்.
அது உள்ளே மூழ்கிடப்படாதுங்கிறீங்க.
ஆமா, வருந்துறதுக்கான இடம் இல்ல அது.
ஓ, அப்ப எனக்கு பார்த்த வரைக்கும் ஐயா என்னன்னா, அதுல இப்ப என் பையனை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவன்கிட்ட அதை நான் பாக்குறேன்.
ம் ம் ம்
அவன் ஒரு ஏதோ ஒண்ணு அப்செட் வருது, டக்குன்னு மனசுக்குள்ள ஒரு அப்செட் வந்ததுன்னா ஒண்ணு ஒரு சினிமாவை பாக்குறான், அல்லது என்ன பண்ற கொஞ்சம் செயலற்று போய் ஆயிடுறான்.
ம்
ஒரு மாதிரி இப்படியே உட்காந்துடுறான் பேண்டுன்னு. அதை கொஞ்சம் ஓவர் கம் பண்றது, அதுக்கப்புறமா நார்மலுக்கு வந்து அதுக்கப்புறமா அவன் ஆக்டிவ் ஆயிடுறான்.
சரி. ஆமா, இல்ல அவனுக்கு இந்த கான்செப்ட் எல்லாம் புரிஞ்சிட்டு தான்.
அத ரொம்ப நேரெல்லாம் சொல்ல முடியலங்கய்யா. அப்படியே அவன் மொழியில அவன் லெவலுக்கு இப்படி சொல்றது, ஆமா இப்ப இது ஏன் இது நடந்தது, இது ஆமா அவனே சொல்றான், என்னுடைய தப்பு தான், என்னுடைய திமிருனாலதான் இது நடந்திருக்கு, நான் ரொம்ப சட்டையா இருந்துட்டேன், 6 மாசமா நடக்கிற ஒரு சப்ஜெக்ட கிளாஸும் அட்டன் பண்ணாம அப்படியே உட்கார்ந்து அந்த 12 மணி நேரம் படிச்சுட்டு போய் பரீட்சை எழுதிட்டு வந்து அதுல எனக்கு டாப் மார்க் வாங்கணும்னு வேற எதிர்பார்க்கிறோம்.
ம் ம்
அப்படின்னும் போது ஒரு இன்ஜினியரிங் ஒரு ஐஐடி ஸ்டூடெண்ட் வந்து அந்த அளவுக்கு நீ இருக்கேன்னா அப்போ எதுப்பா ரைட்டுன்னு நீ அது புரியுதுங்க ஐயா அவனுக்கு. பட் அதை ஆர்கனைஸ் பண்றது வந்து கொஞ்சம் அவனுக்கு அந்த முயற்சியில நல்ல உனக்கு மனசுக்கு புரியுது.
ம்
பட் ஆனா அந்த நைட்டு தூங்குறதுங்கிறது வந்து அது கரெக்ஷன் பண்றது ரொம்ப பெரிய பாடாதான் இருக்கு. ஏன்னா அவன் ஆல்ரெடி பழகுனதுனால இந்த ஐஐடி என்ட்ரன்ஸுக்கே வந்து அந்த காலத்துல அப்படி பழகி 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 அந்த ராத்திரி முழிச்சுக்கிட்டு பகல்ல கொஞ்சம் கேராவா இருக்கிறது தான் இப்ப சரி பண்ண வேண்டியதா இருக்கு.
ம்
அது சரியானா எல்லாமே சரியாயிடுது.
ம்
சோ அப்படின்னும் போது இந்த பழக்கத்தை மாத்துறதுக்கு நம்ம எப்படி பண்றதுன்னு புரியலையா.
இல்ல, மொத்தத்துல அவனுக்கு வந்து கான்செப்ட் புரியணும்.
இப்ப
அதாவது Guilty feeling தவறுங்கிற கான்செப்ட் புரிஞ்சா அதுல வந்து விலகிடலாம். Guilty feeling தவறுங்கிற கான்செப்ட் முதல்ல புரியுதா?
அது ஓரளவு புரியுதுங்க. ஆமாமா, அது உள்ள ஏன்னா என்னன்னா Guilty ஃபீலிங்ல நிறைய இருந்து அது அடுத்த வேலைய பாழ்படுத்துதுன்னு தெரியுது.
அது புரிஞ்சா போதும், அது புரிஞ்சா போதும்.
பட் இயல்புலயே கொஞ்சம் அவன் ரொம்ப நேரம் ஒரு சர்டன் எமோஷன்ஸ்ல ஏதோ ஒரு இதனால ரொம்ப நேரம் அதுல இருக்க முடியாது அவனாலே. அவனுக்கு ஒரு மாதிரி அது இயல்புலயே அவனுக்கு அவன் ரொம்ப நேரம் அதையெல்லாம் இது பண்ணிட்டு இருக்க முடியாது.
ம் சரி.
டக்குன்னு அதுல இருந்து அடுத்தடுத்துக்கு வந்துடுறான்.
ம்
நேச்சுரலாவே கம்பேரிட்டிவாவே அவனுக்கு வந்து அப்படி இருக்கிறது இல்ல, அப்படி ஸ்போர்ட்டிவா அப்படி போயிடுறான் அவன்.
சரி சரி.
அதனாலதான் மனசுல வன்மம் கிடையாது அவனுக்கு நேச்சுரலா.
ம் ம்
அது அப்படியே கண்டினியூஸ். ஏன்னா எல்லாமே அவனுக்கு பெஸ்டா கிடைக்குது, எதுவுமே அவனுக்கு ஒன்னும் அது இதுன்னு பெரிய டார்கெட் கிடையாது. எல்லாம் கேட்டதுக்கு மேல அவனுக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு அப்படின்ற சூழ்நிலையில அவனுக்கு வந்து வன்மம் ரொம்ப கிடையாது.
சரி. ம்
அதனால எந்த ஒரு எமோஷன்ஸ் இருந்தாலும் ரொம்ப நேரம் அதுல நிக்க மாட்டேங்கிறாங்க ஐயா.
ம்
கண்டினியூஸா நேச்சுரலாவே அவன் அடுத்த கட்டத்துக்கு வந்துடுறான்.
சரி.
அப்ப இப்பயும் அவன் சொல்றான் என்னோட மிஸ்டேக் தான். பட் அது
கொஞ்சம் ஒரு செகண்ட் லைன்ல இருங்க.
அது இதான் என் மெயின் இதுன்னா அந்த நைட் வந்து ரொம்ப நேரம் முழிச்சிடுறான். ஸோ 2 மணி 3 மணி வரைக்கும்.
ம்
ஏன்னா இந்த நைட் அவுட் நைட் அவுட்னு போட்டு ப்ராஜெக்ட் அது இதுன்னு இவ்வளவு நாளா இருந்து சில ப்ராஜெக்ட் வந்து நாங்களே வெளியில வந்திருப்பா போதும், இதுக்கு மேல பண்ண முடியாது, உடம்பு இதுவாயிருது. மற்ற பிள்ளைங்க பண்ற மாதிரி நம்ம ப்ரையாரிட்டி தானே நம்மளுக்கு வந்து பையனுடைய ஹெல்த் தான் முக்கியம் அப்படின்னு நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணதுனால நம்ம எப்படியோ சொல்லி கிள்ளி அவனை வெளியில கொண்டு வந்தாச்சு.
ம் ஆமா.
பட் ஈவன் then அந்த ஒரு ரேஸ் கார் டிசைனிங்ல இருந்தான் 2 வருஷமா, இந்த 3 இயர்ஸ் இருந்தாங்க ஐயா.
ம் ம்
இப்பதான் அந்த 2 கார் அவனுங்களே ரேஸ் கார் டிசைன் பண்றானுங்க. First year second year first year 2ல இருந்தே ஆரம்பிச்சிடுறானுங்க.
ம்
அது பாத்தீங்கன்னா ராத்திரி பூரா முழிச்சிட்டு இருக்கானுங்க.
ம்
போய் ஹார்ட் ஒர்க் என்னென்னவோ போய் லேத்துக்கு போறது அது இது, ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறாங்க அவன்.
ம்
அதனால அந்த பழக்கம் வந்து இப்பதான் புரியுது. இதை மாறினாதான் நம்மளுக்கு எல்லாமே கிளாரிட்டி இருக்கும். அது என்னன்னா நைட்டு பூரா இருந்து இருந்து இருந்து, ஏன்னா பகல்ல கிளாஸஸ் இருக்கிறதுனால நைட்டு பூரா இந்த வேலையை பண்றது, விடிய விடிய நைட் அவுட் நைட் அவுட்னு போட்டு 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 அந்த பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாங்க.
ம் ம்
அந்த பழக்கம் நல்லது இல்லைன்னு இப்ப நல்லா அவனை நெருக்குது.
ம்.
ஏன்னா அவனுக்கு வர்ற ஒரு ஒரு விஷயங்களையும் பார்க்கும்போது இதனாலதாங்கிறது அவனுக்கே தெரிய வருது. பட் அதை
இல்ல, அது தவறா இருந்தாலுமே விட அதை விட ஈஸியா தான் எடுத்துக்கணும். அது வந்து நமக்கு நம்ம பாதிக்குமோன்னு எல்லாம் நினைக்க கூடாது.
ஈஸியா தான் இருக்கு, சரி பண்ணிடலாம், ஒன்னும் பெரிய கவலைப்பட்டு நினைக்க வேண்டாம்.
அது சரியில்லைங்கிறத முடிவு பண்ணிடுறோம். அது மெல்ல மெல்ல விலகி விடுபட்டா போதும், அவசரமெல்லாம் விடுபட வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஒரு முடிவு எடுத்துக்கணும், அவ்வளவுதான்.
ஓ,
ஏன்னா அவசரமா நம்ம அதை விடுபடணும், இது நமக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிடணும்னு நினைச்சாலே அதுவே நமக்கு வந்து ஏதாவது ஒரு சைக்கலாஜிக்கலா வந்து ஏதோ ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அது.
போராட்டம்.
அதனால தப்பு தான். சரி, அது இருந்தாலும் இப்ப உடனே விடுபடணும்னு எல்லாம் அவசியம் இல்லை, சிறுக சிறுக விடுபட்டா போதும்னுட்டு ஒரு முடிவு எடுத்துக்கணும். ஒரு திட்டம் சிறுக சிறுக முடியும்.
ஓ, முடிவு பண்ணிக்கலாம். அப்புறமா ஏன் நீங்க அந்த செயல் இப்ப வந்து எல்லாத்துக்கும் நம்ம ஓகே போடுற பட்சத்துல அகத்துல அந்த செயல் அப்படின்னு வரும்போது அந்த செயலுக்கான அந்த எனர்ஜி அந்த நேரத்துல ஆட்டோமேட்டிக்கா அதுவா வரும்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா. அது வெளியுள்ள செயலுக்கு தானே.
அது மாதிரிதான் வெளியுள்ள செயலுக்கு
வெளியுள்ள செயலுக்கு நீங்க முடிவு பண்ணணும் போது அந்த வெளியுள்ள செயலுக்கு தேவையான எனர்ஜி உள்ள இருந்து வரும்.
உள்ள இருந்து வரும். அப்ப அந்த சைக்கலாஜிக்கலா நம்ம எல்லாத்துக்கும் ஓகே போட்டு அங்க ஃப்ரீ ஆயிட்டோம்னா அது புறத்துக்கான நமக்கு செயலுக்குண்டானது ஆட்டோமேட்டிக்கா அது நடக்கும்.
ஆமா ஆமா
அதே மாதிரிதான் இப்ப நம்மளால முடியாத இப்ப பையனுடைய விஷயமே போய் நான் கவலைப்பட்டுக்கிட்டு வருத்தம் வந்தாலும் அதையும் நம்ம ஓகே போட்டுட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான்.
ஆமா
ஓகே அது நடக்கும், அதுக்கான சூழ்நிலைகள் அமையும் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம வாட்டுக்கு போகணும், அவ்வளவுதான்.
ஆமா ஆமா. அது அது போல சூழ்நிலை நல்ல சூழ்நிலை வரும்.
இத
ஒரு நல்ல சூழ்நிலை வரும்பொழுது நம்ம அதை ஷிஃப்ட் ஆகிடலாம். நல்ல சூழ்நிலை வர்ற வரைக்கும் இப்படி போறதுனால தப்பு ஒண்ணும் இல்லை.
அப்படியே அதோட நம்ம இருக்க வேண்டியதுதான்.
ஆமா ஆமா ஆமா.